அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற வளரும் லக்னம், பிறப்பு லக்னத்திலிருந்து இன்றைய வயதுக்கு தக்க நம்மளோட உடல்நிலை, நம்முடைய உடல் எதை அனுபவிக்கிறது அப்படிங்கிறத சொல்லுகின்ற அற்புதமான ஜோட முறையாக இருக்கிற வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோட முறை கொண்டு அன்றாடம் நடக்கின்ற இன்றைய நிகழ்வுகளுடைய பதிவுகள் எப்படி நம்ம நாமே சீர்தூக்கி போக முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு மெத்தடாக இருக்கிற அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தில் நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதன் அடிப்படையில் இது வந்து ஒருத்தவங்களுடைய ஜாதகம். சரிங்களா? உங்களுடைய பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபமாக இருந்தது. சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னமாக இருந்தது. பாருங்கள், துலாம் லக்னம். சரிங்களா? அதாவது ஜென்ம லக்னம் ரிஷபம், அட்ச லக்னம் துலாம். இப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய கேள்வி என்னென்னா, நான் வந்து சமீபத்தில் ஒரு இடம் வாங்கினேன். சரிங்களா? ஒரு கடன் பட்டத்தை இடம் வாங்கினேன். அப்படி இடம் வாங்கினதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு சில விலங்குகள் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற தெரிஞ்சவங்க பரிஞ்சவங்க எல்லாருமே இந்த இடம் உனக்கு வந்து இது நல்லா இருக்காது, கொடுத்துட்டு வேறு வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்மளை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து வெளி உலகத்தின் மூலமாக நமக்கு வந்து ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்குது. எனக்கும் என் மனதுக்குள்ளே ஒரு ஐயப்பாடு இருக்குது, இந்த இடம் நமக்கு சரியாக இருக்கா இல்லையா, பேசாமல் அந்த இடத்த கொடுத்துட்டு வேற ஒரு இடம் வாங்கினா என்ன அப்படின்னு ஆள் மனம் சொல்லுகிறது. நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னா நம்மளோட ஆசிரியர் உயர் திரு புலமூர்த்தி ஐயா நம்மளுடைய நான்காம் பாகத்தை பாருங்கள், அட்சய லக்னத்திற்கு நான்காம் இடத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சனி பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா 4க்கு அட்டமாதிபதி இடம் அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்கார். 4க்கு 8ல் கூடயே ராகு பகவானை இணைந்து இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா இவங்களுக்கு இந்த ALP இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, சித்திரை 3 இயங்கிக்கிட்டு இருக்கு, இப்போ தான் வாங்கப்பட்ட இடம். சரிங்களா? அப்படின்னா அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு மனதுக்கு ஏன் ஒவ்வொரு பிடிக்கலை அப்படின்னா 4க்கு 8ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி சனி பகவான் இருக்கார். சரிங்களா? அது ஒரு காரணம். இது போக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அப்படிங்கிற இந்த அட்ச லக்னத்திற்கு 11ஆம் ஆதிபத்தியம் பெற்ற மகிழ்ச்சிக்குரிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல வீட்டிருக்கிறாரு. இயங்குகின்ற நட்சத்திராதிபதி சித்திரை 3 செவ்வாய், அவரும் அட்ச லக்னத்துக்கு 6ல் இருக்கிறாரு. சரிங்களா? நம்முடைய அட்சய லக்னாதிபதியாக இருக்கிற நம்மளுடைய சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இங்கே என்ன இருக்குன்னா இடம் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் ஜாதகராகவே கடன் படணும் அப்படிங்கிற ஒரு பிராப்தம் இருக்குது. அப்படி இருக்கனால அவங்க விற்கலாமா, விற்றுட்டு வேறு வாங்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா என்ன சொல்கிறோம் அப்படின்னோம்னா, கொஞ்சம் பொறுங்க, இப்போ நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னோம்னா அது வந்து அதாவது நம்மளுக்கு வந்து மல்டிப்ளிகேஷன் லாபமாக கிடைக்காது. ஒரு பொருளை வாங்குறோம், கொஞ்ச நாள் வச்சுருந்துட்டு அதை அப்படியே விற்றுட்டோம் அப்படின்னா நமக்கு அதை வாங்கியோ விற்ற பிரயோஜனம் இல்லை. கொஞ்ச காலம் வச்சிருந்து அதை கொடுத்தா நமக்கு நல்ல லாபம் வரும். அப்படி இருக்கிறனால இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சித்திரை 3 சித்திரை 4 இந்த நட்சத்திரங்கள் வந்து கடந்து போனதுக்கப்புறம் நம்ம ராகுவோட நட்சத்திரங்கள், சரிங்களா, சுவாதி 1 2 3 4 போகும்பொழுது ராகு பகவான் அட்ச லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல விட்டுருக்கிறாரு. சரிங்களா? அப்படின்னா ராகு 11 இருக்கிறாரு. அப்படின்னா அந்த நேரங்கள்லையும் இதே மாதிரி இடம் இடம் சார்ந்த பிரச்சனைகளில் வில்லங்கம் இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஏன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல சந்திரன் விட்டுருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால இந்த இடம் இடம் சார்ந்த ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மனசு திருப்திப்படாத தன்மையாகவே இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்மளுடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே சூரிய பகவான் வந்து நம்மளுடைய பங்குனி மாதம் பிறந்தவங்க எல்லாருக்குமே நம்மளுக்கு எங்கே இருப்பாங்க அப்படின்னா மீனத்தில் இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கடல் ராசி. அப்படி இருக்கிறப்ப பொதுவாக துலாம் அட்சலக்கணம் ஸ்டார்டிங் பாயிண்டில் சித்திரை 3 4 சுவாதி 1 போகும்பொழுது சொத்துக்கள் இடம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த சொத்துக்கள் கடலில் கரைக்கப்பட்ட பெருங்காயம் போல் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு இருக்கு. அப்போனா இப்போ நேரத்தில் சொத்து சார்ந்த விஷயங்கள் எதை தொட்டாலும் அது அப்படியே களிமண் போல் கரைஞ்சி போயிடும். அப்போ நம்ம என்ன விட்டு போயிடும், நம்ம விட்டு விலகி போயிடும் அப்படின்னு இருக்குது. அப்போனா அட்சய லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி 6ல் இருக்கிறார். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு சொத்துக்கள் வாங்கும் பொழுது, சரிங்களா, ஒருத்தவங்க வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ஆடிட்டர் இருக்கார், ஒரு வக்கீல் இருக்கார், ஒரு போலீஸ்மேன் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பாங்க. அவங்களுடைய குழந்தைகள் வருங்கால திருமணத்திற்காக இடம் வாங்கி போட்டிருப்பாங்க. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் அப்படிங்கிற அந்த பந்தம் வரும்பொழுது ஏதாவது ஒரு இடத்த கொடுப்போம்னு நினைப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட இடத்த இந்த ஜாதகரை வாங்கும் பொழுது சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோங்களேன், நான் வந்து ஒரு 16-17 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கினேன், CD 100 SS. சரிங்களா? இந்த வண்டி இன்றைக்கி வரைக்கும் என் கையில் இருக்குது. இது வந்து என்னை அறியாமல் ஒரு வக்கீல்கிட்டருந்து வாங்கினேன். ஒரு அட்வொகேட் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வண்டி விற்கிற கடையில் வந்து நான் ஒரு புது வண்டி வாங்க போகிறேன், இந்த வண்டி யாராவது கேட்டால் கொடுத்துங்கன்னாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த வண்டி என்கிட்ட வந்தது. அதான் அந்த வண்டி அவர் கொடுத்துட்டு போனால் அரை மணி நேரத்துக்கு எனக்கு கிடச்சது. நான் லோன் போட்டு தான் வாங்கினேன். அந்த வண்டி இன்றைக்கி வரைக்கும் என் கையில் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஒரு விபத்தை சந்திச்சது கிடையாது. காரணம் என்ன? பிரச்சனைக்குரிய ஒரு நபர் அவர் தன்னுடைய பொருளை கொடுக்குறாரு, பிரச்சனைக்குரிய நபராக இருக்கிற நான் வாங்குறேன், எனக்கு அந்த வண்டி இன்றைக்கி வரைக்கும் பயன்படுது. அதுபோல் இவங்க பிரச்சனைக்குரிய இடத்த தேர்ந்தெடுத்து வாங்கும் பொழுது, அதாவது ஒரு போலீஸ்மேன், ஒரு வக்கீல், ஒரு டாக்டர்ஸ், நர்சஸ், இப்படி யாராவது இருப்பாங்களா, இப்படிப்பட்ட தினசரி பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறவங்க வச்சிருக்கிற ஒரு இடத்த அவங்களோட எதிர்காலத்துக்காக அவங்க விற்பாங்கல்ல, அப்படிப்பட்ட இடமாக தேர்ந்தெடுத்து நாம் வாங்கும் பொழுது அது 11 அப்படிங்கிற லாபம் கொடுக்கும். சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு வந்து இந்த ஏஎல்பி போகிறப்ப இடம், பூமி, கட்டடம் இது சார்ந்த இடத்துல ட்ரபிள் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இவங்க இப்போ குடியிருக்கிற வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அந்த 4க்கு 8ஆம் இடத்துல சனி ராகு பகவான் இருக்கிறதுனால, சரிங்களா, 8 அப்படின்னா மறைவிடம், பின்பக்கம். அப்படின்னா இவங்க வீட்டுக்கு பின்னாடி ராகு மதுபான கடை இருக்கும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இவங்க குடியிருக்கிற வீட்டில் 8ஆம் இடம், இந்த 4க்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் ராகுன் வீட்டு இருக்கனால கழிவறை சார்ந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். அதை அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த செப்டி டேங்க் அடைக்கிறதும்பாங்கள்ல, அது மாதிரியான பிரச்சனை. இல்லை செப்டி டேங்கில் பார்த்தீங்கன்னா லேசாக லீக்கேஜ் இருக்கும், ஸ்மெல், பேடு ஸ்மெல் வரும். ஏன்? ராகுனா காற்று, சனியோட இணைஞ்சிருக்காது. அப்புறம் இப்படிப்பட்ட தன்மைகள் இவங்க குடியிருக்கிற வீட்டிலேயே உண்டு அப்படின்னு சொன்னால் ஆமாங்கிறாங்க. எப்படி அப்படின்னா நம்ம இப்போ எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னோமா, இவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதா? ஒரு இடம் வாங்கியிருக்காங்க, அந்த இடத்தின் மேலே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மன பயம் இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த இடத்த விற்றுட்டு வேறு வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இப்போ கொடுத்து வாங்கினா சித்திரை 3, சித்திரை 4 இடம் வாங்குவதற்கும் இடங்கள் விற்பதற்கும் உகந்த காலமாக போகுது. அப்படின்னா அந்த நேரத்தை அதை விற்கலாம், வாங்கலாம். ஆனால் அதில் லாபம் இருக்குமானா இருக்காது. சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிட்டு அதற்கப்புறம் வருகின்ற நமக்கு இந்த சுவாதி 2ன்னு வரும் பார்த்தீங்களா, அந்நேரம் நவாம்சம் நல்லா தான் வரும். அப்படி வரும்பொழுது அப்பையும் இடம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் அது எப்படி இருக்கும், நம்மளுக்கு வந்து லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா ராகு 11 இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தற்காலிகம் நமக்கு மனசு ஒரு மாதிரி ஒரு படபடன்னு இருக்குது, அந்த சொத்தை கொடுத்துருமே அப்படின்னு நினச்சா கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரச்சனைக்குரிய நபர்கிட்ட ஒரு சொத்து வாங்கும் பொழுது அந்த சொத்து வந்து நம்மளை விட்டு கைமீறி போகாது, லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் புரிய முடியும். சரிங்களா? அப்படின்னா இந்த ஜாதகருக்கு 4 அப்படிங்கிறது நெஞ்சு, மூச்சு, சரிங்களா, இது சம்மந்தமான ட்ரபிள் உடல் உபாதையிலும் இந்த ஜாதகருக்கு இருக்குது. அப்படின்னா கடவுள் வந்து பூமி, இடம் அப்படின்லாம் ட்ரபிள் கொடுக்குறாரு, உடல் உபாதையும் கொடுக்குறாரு. சரிங்களா? இப்படி நம்ம ஜாதகத்தில் வந்து இன்றைக்கி இதை செஞ்சால் நல்லது, நாளைக்கு இதை இப்படி செஞ்சால் நமக்கு இப்படி ஒரு டிராபேக்ஸ் வரும் அப்படின்னு அறுதிட்டு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்படின்னா உங்களுக்கு இடம் சார்ந்த இல்லை நெஞ்சு சார்ந்த பிரச்சனை வந்து பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஜாதகம் இன்டிமேட் பண்ணுது. சரிங்களா? அதனால் நல்ல அற்புதமான ஜோட முறை. இன்றைக்கி ஜாதகம் எதை நோக்கி போகுது, நம்மளுடைய செயல்பாடுகள், திட்டமிடுதல் எப்படி இருக்கணும். இப்போ நம்ம சொன்னோம்ல, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட், ஒரு மிலிட்ரி வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்ட பிரச்சனைக்குரியவங்களை ஹேண்டில் பண்ணுறவங்க, சரிங்களா, அவங்ககிட்ட இருந்து ஒரு சொத்துக்கள் வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து பிரயோஜனப்படும். 8 அப்படிங்கிறது ஜோதிடர்களையும் குறிக்கும். சரிங்களா? அப்படின்னா யாராவது ஒரு பெரிய ஜோதிடர் இருக்கார் உள்ளூரில், அவர் வந்து தன்னுடைய எதிர்காலத்துக்காக ஒரு இடம் வாங்கி போட்டிருக்காரு, திடீர்னு வீட்டை ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும்னு ஆசைப்பட்றாங்க, அந்த சொத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களோட கால சூழ்நிலைக்கு நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்படின்னா இப்படி வாங்கும் பொழுது இவங்களுக்கு பிரச்சனைகளே லாபமாக மகிழ்ச்சியாக மாறும் அப்படின்னு இலகுவாக அவங்களுக்கு வந்து கீவேர்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஆகும். அவர் வழிநடத்தி செல்கிற மூத்த குருமார் அனைவருக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி வீடியோஸ் வரும். நம்மளோட பிறப்பின் லக்னத்துலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம், அதிலிருந்து நம்ம பலன் எடுக்கும் பொழுது நம்மளுடைய பலன்கள் துல்லியமாக வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியும். இதை விட நீங்கள் பெஸ்ட்டாக உணரோம்னா கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்த அட்சய லக்னத்திற்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி முடிஞ்சு ஆவணி போகுது. சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே எங்கே இருக்காங்க? இந்த 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால 4க்கு 8, ஏஎல்பிக்கு 11. அப்போனா ஜாதகியோட மனசு சூரியன் இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடியே புதன் சுக்கிரன் உள்ளே இருந்தாங்க. அப்புறம் உங்களோட மனசு என்ன நடக்குதுன்னா, முக்கியமாக இந்த சூரியன் உள்ளே வந்த ஆவணி மாதம் உள்ளே வந்த உடனே உங்களோட எண்ணங்கள் அப்படியே ஓடுது. எப்படி பேசாமல் கொடுத்துட்டா என்ன, விற்றுட்டா என்ன, வேறு இடம் வாங்கினா என்ன அப்படின்னா சிந்தனைகள் எப்போ ஓடுது? அதீதமாக இப்போ ஓடுது. இந்த ஆவணி மாதம் பிறந்ததுக்கப்புறம் ஓடுது. சரி, அதனால் இந்த ஒரு மாதத்தை கொஞ்சம் கவனமாக கடந்துக்கிட்டாங்கன்னா, கோச்சார் சூரியனுங்கிறது எப்படி மாறிட்டாருன்னா 4க்கு 9 அப்படின்னு 4க்கு 8ல் வரனால உங்கள் சிந்தனைகள் தடுமாறுது. சொத்து சார்ந்த விஷயத்த, அதாவது பிரதியார் பிரத்தியார் அப்படிம்பாங்க, அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? ஐயோ நீங்கள் இடம் இந்த இங்கே வாங்கி போட்டிருக்கீங்க, அந்த இடம் சரியில்லாத இடமாச்சே, அது பிரச்சனைக்குரிய இடமா இருக்க மாதிரி தெரியுது, அங்கனக்குள்ளே ஒரு பாலம் வருதுனாங்க, ரயில்வே ட்ராக் வருதுனாங்க, என்னத்தையும் அப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அதை கேட்டோன்னே நம்ம வந்து ஒரு மன பயம் வந்துடும். நம்மளோட எதிர்காலத்திற்காக வாங்கி போட்ட இடம் பின்னாடி பிரச்சனைக்குரிய இடமா மாறிடுமோ, நம்மளை விட்டு கைமீறி போயிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க அப்படின்னா கொடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். ஆனால் லாபம் அப்படிங்கிற கொஞ்சம் 2 வருஷம் பொறுக்கணும். நமக்கு சுவாதி இயங்கும் பொழுது அந்த இடம் சார்ந்த பிரச்சனை தீவிரமாக இருக்கும். இருந்தாலும் அது வந்து லாபமாக முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.